படத்துல நாங்க சொல்ல வந்தது இது ஆண்களுக்கான படம் அப்படின்னு நிறைய சொல்லிட்டே தான் இருந்தோம். ஆண்களுக்கு என்ன தேவைன்றதை இந்த படத்துல சொல்ல தான் நாங்க முயற்சி பண்ணோம். ஒரு ஒரு குடும்பத்துல ஒரு ஒரு குடும்பஸ்தனா இருக்க ஒரு ஆணுக்கு என்ன தேவை அப்படின்னா ஒரு பர்ஃபெக்டான பார்ட்னர் தேவை. அதை தான் இந்த படத்துல நாங்க சொல்ல ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ எல்லா குடும்பமும் நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த குடும்பத்துல இருக்க ரெண்டு பேருமே ரெண்டு பேரையுமே புரிஞ்சுக்கிட்டு கிளைமேக்ஸ்ல ஆர்ஜே விக்னேஷ்காந்த் சொன்ன மாதிரி ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு ஒன்று கிடையவே கிடையாது அப்படின்றத ரொம்ப அழுத்தம் திருத்தமா சொல்லணும்னு நாங்கள் நினைச்சோம். அது நிறைய பேருக்கு கன்வே ஆயிருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. It's like ஒரு டைம் மன ஒரு டைம் மனைவி செவன்டீன்னா கணவன் தேர்ட்டி, ஒரு டைம் கணவன் செவன்டீனா மனைவி தேர்ட்டி அப்படின்றது தான் உண்மையான ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்றத வந்து நிறைய பேருக்கு புரிய வச்சுது இந்த படம். அதை பார்க்க ரொம்ப அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நிறைய பேர் வந்து கால் பண்ணி அப்ரிஷியேட் பண்றது வந்து வெறும் படம் ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்றதோட இல்லாம நான் என் நான் என் ஒய்ஃபோட போய் பார்த்தேன், ரெண்டு பேரும் விழுந்து விழுந்து சிரிச்சோம், எங்களை பாக்குற மாதிரி இருந்தது அப்படின்னு நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்ணாங்க இந்த படத்துக்கு. ஸோ அது அது ரொம்ப பெரிய சந்தோஷத்தை கொடுத்தது எனக்கு. ஏன்னா இந்த படத்தோட பர்பஸ் வந்து நீ பெருசா நான் பெருசான்றது இல்லை, ரெண்டு பேருமே பெருசு கிடையாது, ரெண்டு பேருமே குடும்பம்னு வந்துருத்தா ரெண்டு பேருக்குமே ரெண்டு பேருக்கும் கீழே தான் இருக்கணும் அப்படின்றத இந்த படம் புரிய வச்சுதுன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ அதை புரிஞ்சுக்கிட்ட அதை புரிஞ்சுக்கிட்டு தேட்டருக்கு வந்து செலிப்ரேட் பண்ண எல்லாருக்குமே நன்றி. ரொம்ப முக்கியமான நன்றி யாருக்கு சொல்லணும் அப்படின்னா குடும்பம் குடும்பமா தேட்டருக்கு வந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இதுல வந்து நிறைய தேட்டர் ஓனர்ஸ் நீங்க பேசுறதை பார்த்துருப்பீங்க. இதுக்கு முன்னாடி நான் தேட்டர் விசிட் போயிருக்கேன், இந்த படத்துக்கு தேட்டர் விசிட் போனேன். தேட்டர் விசிட்டுக்கு போகும்போதெல்லாம் திரும்ப திரும்ப எனக்கு தெரியறது, முக்கியமா இந்த படத்துல தெரிஞ்சது, தேட்டர்ல கூட்டமா உட்காந்து பார்க்கும்போது நிறைய அழகான முகங்களை பார்க்க முடிஞ்சுது, நிறைய இன்னசென்ட்டான ஃபேஸஸை பார்க்க முடிஞ்சுது. நான் ஒரு புத்திசாலின்னு ப்ரூவ் பண்ணிக்கணும், நான் ஒரு இதை சொல்லணும் அதை சொல்லணும் அப்படின்றதெல்லாம் தாண்டி நான் தேட்டருக்கு வர்றது என்ஜாய் பண்றதுக்கு, நான் ஜாலியா செலிப்ரேட் பண்றதுக்கு, நான் படத்தை பார்த்து சிரிச்சு ஹாப்பியா வெளியே போறதுக்கு அப்படின்ற நிறைய முகங்களை என்னால பார்க்க முடிஞ்சுது. ஸோ எல்லாருமே ரொம்ப சிரிச்சு ஹாப்பியா எங்களை welcome பண்ணாங்க. அப்படி welcome பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி நீங்க எல்லாருமே ஹாப்பியா பாக்குற மாதிரியான படங்களை தொடர்ந்து பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் அகைன் என்னோட காஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இப்ப கடைசியா பேச கூப்பிடும் போதே ஒரு பிரச்சனை இருக்கும், இவன் எவ்வளவு நேரம்டா பேச போறான்னு எல்லாருக்குமே தோணும். ஸோ அதனால என்னோட டீம் எல்லாருக்குமே ஒட்டுமொத்தமா thanks. கலை, இந்த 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 படம் ஓகே, பிளாக் பஸ்டர் ஹிட், அடுத்ததை வந்து சீக்கிரமா பண்ணு, இதை விட பெருசா பண்ணு. ஸோ இதுதான் அதுதான் எனக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். ஸோ இந்த இந்த சக்சஸை தாண்டி இந்த சக்சஸ் என்ன உங்க எல்லாருக்கும் தெரியும், ஒரு சக்சஸ் என்ன சாட்டிஸ்ஃபை பண்ணுமா ஹாப்பி பண்ணுமா அப்படின்றது எனக்கு இது பெரிய பெரிய ஹாப்பினஸ்ஸாக கிடையாது. இதுக்கு அடுத்து நீ என்ன பண்ண போறன்றது தான் எனக்கு ஹாப்பியை கொடுக்கும். ஸோ அதனால ஆல் the very best, சீக்கிரமா பண்ணு அதை. ஸோ கேஜி ஐயா, கிட்டத்தட்ட கேஜி வருண் வந்து, அதாவது இந்த படத்தோட எடிட்டர் வந்து அவரோட வீட்டுக்கு போறாரா என்னோட வீட்டுக்கு அடிக்கடி வராரா அப்படின்னா ரெண்டுமே கிடையாது. என்னோட ஆபீஸ்லயே தான் கிடப்பாரு. அவருக்கு அவருக்குன்னு தனியா ஒரு பெட் வாங்கி ஃபேனை வச்சு அவர் படுக்க வச்சிருவாங்க. கூடவே தங்கி எடிட் பண்றதுக்கு thank you so much. So இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பண்ண போறோம், இன்னும் இன்னும் பெருசா பண்ண போறோம். அது எல்லாத்துக்குமே என்னோட வாழ்த்துக்கள்.
ஜீனி, பூக்கி அப்படின்னு பல பட்டப்பெயர்கள் கிரியேட் ஆயிருக்கு நம்மளோட சித்துக்குமார் மியூசிக் டைரக்டருக்கு. ஸோ அகைன் திரும்ப நான் சொல்லணும்னு நினைக்கிறது தான், ஜோலியும் இதே தான் சொன்னேன். எல்லாருமே பாராட்டும் போது this is not your best அப்படின்னு நான் சொல்லுவேன். இப்பயும் அதே தான் சொல்றேன். நிறைய பேர் பாராட்டுறாங்க, this is not your best, இன்னும் இன்னும் நிறைய இருக்கு, இன்னும் நிறைய பண்ணணும். So all the very best. Meevin sir, ரொம்ப எப்படி சொல்றது, இந்த படத்தோட கலர் பேலட், இந்த படத்தோட கலர் பேக்ரவுண்ட்ல இருந்த ரிச்னஸ் எல்லாத்துக்குமே காரணம் வந்து மீவின் சார். அந்த கலர் கொடுத்ததுக்கு ரொம்ப நிறைய பேர் சொன்னாங்க, ஆட் ஃபிலிம் பார்க்குற மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. டைரக்டரோட ஆசையும் அதுதான். அதை கொடுத்ததுக்கு ரொம்ப thanks sir, love you again. And Madhesh அண்ணா, அண்ணா ஏறுற மேடையிலலாம் என்னை போட்டு கொடுக்குறாங்கண்ணா மாளவிகா, நான் சொல்லலாம், அது சும்மா ஜோக்குக்கு ஏதாவது ஒன்று சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அந்த இடத்துல ஜோக் இருக்கணுன்றதுக்காக எனக்கு ஒரு பக்கம் தான் லைட் பண்றாரு, அதனால என் மேக்கப் மேன் ஒரு பக்கம் மட்டும் மேக்கப் போட்டு போயிடுறாரு அப்படின்னு சும்மா ஜோக்குக்கு சொன்னேன். அந்த மாதிரிலாம் இல்லைண்ணே. ஓகே, ஸோ அது அவரே சொன்னாரு. அவரு அவர் ரொம்ப ரா அண்ட் ரஸ்டிக்கான ஃப்ரேம்ஸ் தான் நிறைய படங்கள் அவர் பண்ணியிருந்தாரு. ரொம்ப கலர்ஃபுல்லா ஒரு படம். ஸோ இது சேர்ந்து பண்ணும்போது அகைன் டீம்ல எல்லாரும் சொன்ன மாதிரி தான், மாதேஷனா மட்டும் இல்லை, மாதேஷனோட டீமே ஒரு மாதிரி ரொம்ப ஜாலியான வைபு. ஸோ அவங்களோட சேர்ந்து ரொம்ப ஹாப்பியாக ஒர்க் பண்ணோம். எந்த ஃப்ரேம் கேட்டாலும் நான் சம்டைம்ஸ் இதெல்லாம் பண்ணுவேன். எனக்கு திடீர்னு ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போது எனக்கு ஏதாவது தோணும், அண்ணா இந்த இந்த சீன் வந்து கொஞ்சம் இப்படி இருக்கும், இந்த மாதிரி ஒரு ஃப்ரேம் வேணும் அப்படிமே திரும்பி இப்படி ஒரு பார்வை பார்ப்பாரு, பண்ணிடலாம் பண்ணிடலாம் அப்படின்றவாரு. அதை அப்படி சொல்லிட்டு விட மாட்டாரு. ஷூட்டு முடியறதுக்குள்ளார நான் கேட்டதை எடுத்தும் கொடுத்துருவாரு. அதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே, thank you so much. And என்னோட producers sir, love you so much sir. Till the end, I mean from the start till the end இப்படி ஒரு சப்போர்ட்டிவான ப்ரொடியூசர் கிடைக்கிறதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். Thank you, thank you so much sir. And அதான் நான் சொல்லணுன்றது வந்து கலை சொல்லிட்டு போயிட்டாரு. நிஜமாவே அந்த ஆடு ஜோக்குக்கு ஐம்பதாயிரம் ரூபா செலவு பண்ண எங்களோட ப்ரொடியூசருக்கு நன்றி. ஏன்னா அது ஒரு மொமெண்ட் தான், ஒரு செகண்ட்ல இப்படி கிராஸ் பண்ணி போற ஒரு காமெடி தான். பட் அதோட எக்ஸ்பென்ஸ் இவ்வளோ இருக்கும்போது யாரா இருந்தாலுமே யோசிப்பாங்க, படத்துல இவ்வளோ ஜோக்கு சிரிக்கிறாங்கல்ல, இந்த ஜோக்கு எதுக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனா அப்படி இல்லாம அது சிரிக்கிறாங்களா சார், வைக்கணுமா சார், சரி வச்சிருவோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு அதான் அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துல கூட நாங்க கேட்கும்போது கொஞ்சம் கூட தயங்காம நாங்க கேட்ட எல்லாமே பண்ணி கொடுத்ததுக்கு ட்ரம்ஸ்டிக் ப்ரொடக்ஷன்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப thanks. I hope I mean உங்களோட நம்பிக்கையை வேஸ்ட் பண்ணாம ஒரு நல்ல படம் கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு நாங்க நினைக்கிறோம். ஸோ அதை வந்து நீங்க மேடையில சொல்லும்போது ஒரு மாதிரி ஜில்லுன்னு இருந்தது. Thank you sir, thank you Mani brother, again thank you so much. Vivek sir, thank you sir, thank you so much. And Vijay sir, Sakthi sir, thank you, thank you, thanks again. And Malavika, yes, as they said, எனக்கு ஒரு லக்கி ஹீரோயின் நீங்கள். ஸோ அகைன் அது இந்த படத்தில் இவ்வளோ இவ்வளோ ரிசீவ் பண்ணும்போது அதில் வந்து அந்த முழு பார்ட்டையும் நான் எடுத்துக்கூடாது. இந்த படத்தோட பர்பஸும் அதுதான், ஒரு ஃபேமிலியோட முழு பார்ட்டை வந்து ஒருத்தர் எடுத்துக்க முடியாதுன்றதான் நாங்கள் சொன்னோம். இந்த படத்தோட முழு வெற்றியை ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு ரியோ ராஜின் ஆண் பாவம் பொல்லாததுன்னு போடலாம். அது டைட்டில் ஆண் பாவம் பொல்லாததுன்றனால அப்படி போட்டிருக்காங்க. But this is Riyoraj and மாளவிகாவின் ஆண் பாவம் பொல்லாதது.
அதை ஜஸ்டிஃபையும் பண்ணியிருக்கீங்க நீங்க ஸ்க்ரீன்ல. ஸோ ஒரு ஈக்குவல் ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஒரு ஹீரோயினுக்கு கிடைக்கும் போது அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் இந்த மாதிரி ஒரு படத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கும்போது எல்லா சீனுமே கொரியோ பண்ணி பர்ஃபார்ம் பண்ற மாதிரி இருக்கும். சண்டைனா சும்மா நின்று சண்டை போட்டுடலாம், ஃப்ரேம் வச்சு ஈஸியாக எடுத்துடலாம். பட் நாங்கள் அப்படி பிளான் பண்ணல. அது எல்லாமே ஒரு கொரியோவா இருக்கணும் அப்படிங்கும்போது அது எல்லாத்துக்குமே கோஆப்ரேட் பண்ணி எல்லாத்தையுமே ரிசீவ் பண்ணி அதை ப்ராப்பராக ஸ்க்ரீனில் டெலிவரி பண்ணியிருக்கீங்க. ஸோ அதுதான் இதோட சக்ஸஸ்க்கு காரணம். ஒருவேளை உங்களோட கேரக்டர் கொஞ்சம் கம்மியாக போயிருந்தாலுமே இது இப்படி இருந்திருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஸோ ஃபுல் எஃபர்ட்டை கொடுத்ததுக்கு thank you, thanks again. And இதே மாதிரியே அடுத்தடுத்த படங்களும் ஃபுல் எஃபர்ட்டோட ஃபுல் டிசிப்ளினோட பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.